ராஜ்யத்தின் சுவிசேஷம் இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
Nevertheless, I tell you the truth, it is expedient for you that I go away, for if I go not away, the Comforter will not come unto you, but if I depart, I will send him unto you. John sixteen seven.
అయితే నేను మీతో సత్యము చెప్పుచున్నాను, నేను వెళ్ళిపోవుట వలన మీకు ప్రయోజనకరము. నేను వెళ్ళని ఎడల ఆదరణకర్త లేక ఉత్తరవాది మీ యొద్దకు రాడు. నేను వెళ్ళిన ఎడల ఆయనను మీ యొద్దకు పంపుదును. యోహాను సువార్త పదహారో అధ్యాయం ఏడో వాక్యం.
நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகின்றேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்துக்கு வரார். நான் போவேனாகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன். யோவான் பதினாறு ஏழு. அன்பின் தேவ பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவரை குறித்து இயேசுவானவர் சாட்சி கொடுக்கின்றார். அவர் தேற்றரவாளன். சகல காரியத்திலே நம்மை ஆற்றி தேற்றி நடத்தப் போவதை இயேசுவானவர் இங்கே முன்குறித்து சொல்லி போகின்றார். ஏனென்றால் அவர் இங்கே வர வேண்டும் என்பது குமாரனுடைய சித்தமாயிருக்கிறது. இன்று நாம் பரிசுத்த ஆவியானவரை அறியாதபடிக்கு ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பேருக்கு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகின்ற போதிலும் நமக்குள்ளே பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. அவரை நாம் தெரிந்து கொள்ளத்தக்கதாக இனி வேதத்தை கொஞ்சம் ஆராய்ந்து பார்ப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.